omshanti. अपनी शक्तिशाली मनसा द्वारा சகாஷ் தேனே கி சேவா கரோ. தனது சக்தி வாய்ந்த மனநிலையின் மூலமாக சகாஷ் கொடுக்கக்கூடிய சேவை செய்யுங்கள். अभी आप बच्चे अपने श्रेष्ठ शक्तिशाली संकल्प द्वारा சகாஷ் தோ. இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் தனது உயர்ந்த சக்தி வாய்ந்த எண்ணங்களின் மூலமாக சகாஷ் கொடுங்கள். கம்சோரோं को பல் தோ. பலவீனமானவர்களுக்கு பலம் அளியுங்கள். अपने पुरुषार्थ का समय दूसरों को सहयोग देने में लगाओ. தனது முயற்சியின் நேரத்தை பிறருக்கு உதவி செய்வதில் ஈடுபடுத்துங்கள். दूसरों को सहयोग देना अर्थात अपना जमा करना. பிறருக்கு உதவி செய்வது என்றாலே தனக்காக சேமித்துக் கொள்வதாகும். अभी ऐसी लहर फैलाओ, सैल्वेशन लेना नहीं है, सैल्वेशन देना है. देने में लेना समाया हुआ है. இப்போது எப்படிப்பட்ட அலையை பரப்ப வேண்டுமென்றால் தீர்வினை கேட்கக்கூடாது, தீர்வினை கொடுக்க வேண்டும். கொடுப்பதில்தான் எடுப்பது உள்ளடங்கியிருக்கிறது. omshanti.